ஆக்டர் சிவகார்த்திகேயனோட ஆக்டிங்ல சிபி சக்கரவர்த்தியோட டிரெக்ஷன்ல உருவான don படம் வெளியாகி கிட்டத்தட்ட 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில மறுபடியும் இந்த ஒரு கூட்டணி இணைய போறாங்க அப்படின்ற நியூஸ் நம்ம ஏற்கனவே தெரியும். இந்த படத்தினுடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ ஸ்கிரிப்டுக்கான பணி எல்லாமே முடிஞ்சிருச்சான். இப்போ வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல யாரெல்லாம் நடிக்க போறாங்க, டைலாக்ஸ்லாம் எழுதிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ வந்திருக்கு. இதுக்கான தேடல் ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கான். சிவகார்த்திகேயன், பிரியங்கா அருள்மோகன், எஸ்.ஜே. சூர்யா, சமுத்திரகனி அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட நடிப்புல உருவான don படத்து மூலமா தான் சிபி சக்கரவர்த்தி டிரெக்டரா அறிமுகமானாரு. அந்த படம் கிட்டத்தட்ட 100 கோடி வசூல் செஞ்சு ரொம்ப பெரிய வெற்றி படமாவும் அமைஞ்சது. இப்ப மறுபடியும் இதே கூட்டணி இணைய போறாங்க. இதுவும் 100 கோடி வசூல் செய்யுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சிவகார்த்திகேயன் இப்போ AR முருகதாஸோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க SK23 அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சிபி சக்கரவர்த்தியோட இணைய போறாரு அப்படின்ற தகவலும் வெளில வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.